நாடு போகிற பக்கம் உங்களுக்கு செல்லே தேவையில்லை. அந்த அளவுக்கு அழிவு, அந்த அளவுக்கு மரணங்களை சந்திச்சுட்டான் அல்லான்னு அந்த வகையில் ஏறாவூர் மக்கள் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தியாக வேண்டும். நேற்றைய தினம் இன்றைய தினம் சேகரிப்பு பணியில் இறங்கக்குள்ள ஏறாவூர் மக்கள்கிட்ட கேட்டிருந்தோம், உங்களால் ஏழுமான அளவுக்கு நிவாரணப் பொருட்களை தாங்கன்னு சொல்லி. இலங்கை என்ற ஒரே ஒரு மனப்பாங்குடன் எல்லாருமே தாராளம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்ய இயலுமோ அந்த அளவுக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏறாவூர் மட்டுமல்ல, இது அண்மித்த எல்லா ஊர்களிலும் எல்லா மாவட்டத்திலும் மக்கள் இளைஞர்களும் போதுமான அளவுக்கு உதவிகளையும் போதுமான அளவுக்கு நிவாரணப் பொருட்களையும் பெற்றுக்கொண்டு மக்களுக்காக வேண்டி உதவி செஞ்சுட்டே இருக்காங்க. இந்த நாட்டுக்கு ஒரு பிரச்சனை இறங்கி வேலை செய்வான்னு சொல்ற மக்களுக்கு இளைஞர்களுக்கு உண்மையிலே மனமார்ந்த கோடான கோடிகளை நன்றி தெரிவித்துக் கொள்றேன். எல்லாருக்கும் எல்லாம் வருங்கிற எண்ணத்தோட ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற மக்கள் உங்களால் எந்த அளவுக்கு உதவி செய்ய இயலுமோ அந்த அளவுக்கு உதவியை செஞ்சு கொடுத்துட்டே இருங்க மக்களுக்கு. எங்கட ஊர்ல என்னால என்ன செய்ய இயலுமோ அந்த அளவுக்கு நான் அல்லாண்டு உதவி செஞ்சுட்டே இருப்பேன். அதுல எந்த குறையுமே வைக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம ஒரு அன்பான வேண்டுகோள் சகோதரர்கள் அனைவருக்கும், இதை கவனமா நினைவுல வச்சுக்கோங்க. என்ன விளக்கம்னா, கெஞ்சி கேட்க நிவாரணப் பொருட்களை கொடுப்பீங்க, அந்த இடத்துல வாங்குறவங்களை வீடியோக்கள் எடுத்து பதிவிட வேண்டாம். ஏன்னா அவர்களும் நம்மளை போல ஒரு இயல்பான மனிதர்கள், செல்வந்தர்களா வாழ்ந்தவர்கள். இந்த வெள்ளம் இயற்கையான வத்தம் வந்ததால இப்போ கொஞ்சம் கஷ்டத்துல இருக்காங்க. அவ்வளவு தான். இதெல்லாம் பெருசா எடுத்து வீடியோல போட வேணாம்னு சொல்லி தாழ்மையிட கேட்டுக்கொள்கின்றேன். இலங்கையர் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோட எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இணைந்து செயற்படுவீங்க என்று நம்புறேன்.
எல்லாம் வேலைஞ்சிட்டு எல்லாரும்.